இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான உருண்டை தான். இதில் வந்து நிறைய நற்குணங்கள் இருக்குது. நான் வந்து இந்த வீடியோவில் வந்து முழுசாக சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வானல் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து உளுத்தம்பருப்பு இருந்ததுன்னா அந்த உளுத்தம்பருப்பில் தான் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது வந்து நம்ம வந்து வறுக்கும் பொழுதே வந்து செம்மையாக வாசனை வரும். அந்த வாசனையே வந்து நம்மளுக்கு சாப்பிடணும் போல் தூண்டிவிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலரும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், நம்ம வந்து கொட்டும் பொழுது பிளாக் கலரில் இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு ஆற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். தோலோட பருப்பு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகே, நம்ம மறுபடியும் வந்து கடாய் வச்சுட்டு அதில் வந்து நம்ம வந்து இப்போது தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து மாவை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணி வந்து கொதிக்க விட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த ஆறிடுச்சு பருப்பு. இப்போ இதை எடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது ஒரு முக்கால் பாகத்துக்கு மழ மழன்னு அரைக்கக்கூடாது. இப்போது தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனை வெல்லம் அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விடலாம். ஒரு ஒரு நல்லா ஒரு வாட்டி கொதித்து வந்ததும் நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து 100 மில்லி எடுத்துக்கலாம். 100 மில்லியில் வந்து ஒரு 50 மில்லி ஃபஸ்ட்டு கொதிக்கும் பொழுது நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் எண்ணெய் விட்டுட்டும் மறுபடியும் வந்து கொதி வரணும். அது போல் வந்து கொதி வந்ததும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து நமக்கு வந்து கை வலி, கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, நமக்கு வந்து முதுகு வலி, எல்லா வலியும் வந்து இது வந்து தொடர்ந்து ஒரு வந்து 6 மாதத்துக்கு இல்லை அதுக்கு மேலேயும் வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம். 2 உருண்டை நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சு நல்லா வந்து சாப்பிட்டுட்டு வந்தால் நமக்கு வந்து உடல் வந்து குணமாகும். மீதி வச்சுருந்த 50 ml இது போல் கடைசியில் இறக்கும் பொழுது ஊற்றி நல்லா கலரி விட்டு இறக்கிடலாம். இறக்கிட்டு இது போல் அப்படியே நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம வந்து அரை கிலோ அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னா 100 மில்லி நல்லெண்ணெய் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாங்கணும், கேட்டு வாங்கணும். அப்போ தான் வந்து தருவாங்க. அது வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். இருந்தாலும் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். அதுபோல் வந்து நல்லெண்ணெய் வந்து 100 மில்லியும் தண்ணி வந்து ஒரு 350 மில்லி தண்ணியும் இதில் வந்து நம்ம வந்து சேர்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பனை வெல்லமோ இல்லைனா வந்து நாட்டு சர்க்கரையோ, நம்ம வந்து பனை வெல்லம் சேர்த்துக்கினா ரொம்பவும் நல்லது. ஓகேவா? நம்ம வந்து நம்ம சுகருக்கு வந்து நம்ம அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சேர்க்க வேண்டியது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஓகே வீவர்ஸ், நம்ம வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து தொடர்ந்து சாப்பிடலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோலாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங்.